மனித உரிமையையும் உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனா போனவுடன் மஸ்ஜித் நபவி, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பெயரில் ஒரு பள்ளி எழுப்பப்பட்டது. எல்லா தோழர்களும் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுக, ஜுமா தொழுகை நடத்த, பெருநாள் குத்துபாக்கள் நடத்த, கலந்து ஆலோசிக்க பாராளுமன்றமாக ஒரு பள்ளி வாயில் மஸ்ஜித் நபவி உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்பட்டவுடன் மக்களை எல்லாம் தொழுகைக்கு குறிப்பிட்ட நேரம் அழைக்க வேண்டுமே, எப்படி அழைப்பது என்கிற ஆலோசனை செய்யும் போது ஒவ்வொரு நபித்தோழர்களும் ஒவ்வொரு ஆலோசனை. மணி அடிப்போமா ஒவ்வொரு நேரத்திலும், அல்லது கொம்பு ஊதுவோமா? அரசவை காலங்களில் நீங்கள் பார்க்கலாம், கொம்பு ஊதுவார்கள். ஏதாவது முக்கிய அரசாங்க அறிவிப்பு செய்யும் போது கொம்பு ஊதுகிற பழக்கம். அப்படி கொம்பு ஊதி மக்களை அழைப்போமா, மணி அடித்து அழைப்போமா, தீப்பந்தத்தை ஏற்றி குன்றின் மீது நின்று கொண்டு மக்களுக்கு ஒரு அறிவிப்பு செய்து வாங்கோ செய்யும், இதுதான் தொழுகையுடைய நேரம் என்று சொல்லுவோமா என்று எல்லோரும் கலந்து ஆலோசிக்கும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யார சொல்லதான் நான் ஒரு கனவு கண்டேன், இப்படிப்பட்ட வாசக அமைப்பு முறையெல்லாம் அந்த கனவில் ஒரு மனிதர் எனக்கு சொன்னார் என்று சொல்லும் போது அல்லாஹ்வுடைய ரசூலும் அதை அங்கீகரித்து அந்த பாங்கு யார் சொல்லுவது, அதுதான் முக்கியமான விஷயம். யார் சொல்லுவது? எனது பிலால் சொல்ல வேண்டும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்றைக்கு அவர் ஆரம்பித்த அந்த பாங்கு உலக அழிகிற நாள் வரை சொல்லும் பொழுதெல்லாம் நமக்கு ஞாபகம் வர வேண்டும், துவக்கியவர் நம்முடைய பிலால். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு உலகத்திற்கு.